ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் 30. மதுரையில் அந்த மண்டபமே நிரம்பி வழிந்தது. அன்றுதான் எஸ்பி கலையரசனுக்கும் நிறைமதிக்கும் திருமணம். உறவினர்களும் ஊரார்களும் வந்தார்கள். நித்திலா அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு இருந்தாள். அவளை பார்த்த அனைவரும் இவள் நித்திலாதானா என்று வைத்த கண் வாங்காமல் பார்த்தார்கள். ஆமாம், நித்திலாதான் அப்படி மாறி இருந்தாள். அவளுடைய நீளமான முடியை லூஸ் ஹேர் விட்டு பின்னி, மல்லிகை பூ சூடி, பட்டுப்புடவை கட்டி, டிசைனர் பிளவுஸ் போட்டு, காதில் கழுத்தில் கைகளில் தங்க நகை குலுங்க வந்தவர்களை வரவேற்று உபசரித்தாள். மண்டபத்தின் முகப்பில் இருவீட்டு பெற்றோர்களும் நின்று உறவினரை வரவேற்றார்கள். சஞ்சீவ் தாத்தா பாட்டியுடன் வாசலில் நின்றபடி அப்பா எப்ப வருவார் என்று காத்திருந்தான். அவனுக்கு அவன் கவலை. அன்று ஹைதராபாத்தில் பார்த்ததுதான் அவன் அப்பாவை. இன்று வரை நேரில் பார்க்கலை. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாகிவிட்டது. வாரத்திற்கு 3 முறை போன் செய்து மகனிடம் பேசும் ஆத்ரேயன் அதன் பிறகு நேரில் வரலை. இன்றுதான் இந்த திருமணத்திற்கு வருவதாக சொன்னதால் தான் இத்தனை ஆவலோடு காத்து நின்றான். நித்திலாவும் கதிரவனும் தங்கையின் திருமணத்திற்கு ஓடி ஆடி வேலை செய்தார்கள். கவிமித்ரா மாமியார் மாமனார் பாட்டி கபிலன் பிள்ளைகளுடன் குடும்பமாக வந்தார்கள். அவர்களை வரவேற்று உபசரித்தார்கள் அனைவரும். கணநாதனும் நித்திலாவும் ஓடி வந்து வரவேற்று உபசரித்தார்கள். நித்திலாவை பார்த்த கவிமித்ரா இனிதாக அதிர்ந்தாள். அழகாக எவ்வளவு கம்பீரமாக இருக்கிறாள். தன் வீட்டில் இருந்தபோது எப்படி இருந்தாள்? பரவாயில்லை, அவள் அண்ணன் நன்றாக தங்கையை மாற்றிவிட்டார் என்று நினைத்தாள். வந்திருந்த சொந்தக்காரர்கள் அனைவரும் கவிமித்ராவை தான் ஆச்சரியமாக பார்த்தார்கள். பின்னே அவள் அம்மா அப்பா அண்ணன் அண்ணி என்று மொத்த குடும்பமும் ஜெயிலுக்கு போக காரணமாய் இருந்தவங்க வீட்டு விசேஷத்துக்கு அவள் வந்திருக்கிறாள் என்றால் ஆச்சரியமாகத்தானே பார்ப்பார்கள். அவளுக்கும் அந்த கோபம், வருத்தம், ஆதங்கம் எல்லாமே இருக்கு. ஆனால் தவறு செய்தது அவள் வீட்டார் தானே, அப்ப தண்டனையையும் அனுபவித்துத்தானே ஆகணும் என்று மனதை தேற்றிக் கொண்டாள். பொண்ணு மாப்பிள்ளைக்கு நிச்சயம் பண்ண ஏற்பாடு நடந்தது. ஒரு வழியா பொண்ணு மாப்பிள்ளையை மேடையில் அமர வைக்கும் போது சரியாக மண்டபத்திற்குள் வந்தான் ஆத்ரேயன். கருநிற கோட் சூட்டில் கம்பீரமாக வந்தான். அந்த நிறம் அவனுடைய நிறத்தை தூக்கி காட்டியது. மெலிந்து இருந்தாலும் நன்றாகவே இருந்தான். மகன் ஓடி வரவும் தூக்கி கொண்டான். மொத்த மண்டபமும் அவனை பார்த்ததும் அதிர்ந்து நின்றார்கள். குசுகுசுவென அனைவரும் பேசிக்கொண்டார்கள். ஆத்திரேயன் யாரையும் கண்டுகொள்ளவில்லை. மகனை தூக்கியபடி வர கதிரவன் வந்து கை கொடுக்க குலுக்கியவன் முன் வரிசையில் போய் அமர்ந்து கொண்டான். அதை பார்த்த கபிலன், ஆனாலும் உன் அண்ணன் ரொம்ப தைரியசாலிடி.
இத்தனை நடந்த பிறகும் எதுவுமே நடக்கலடா, நீங்கள் பார்த்ததெல்லாம் கேட்டதெல்லாம் உங்கள் கனவுடா அப்படிங்கிற மாதிரி வந்து உட்காந்துருக்கான் பாரு, அங்கே தாண்டி அவருடைய தில்லு இருக்கு என்று பாராட்டினான். அதை கேட்டு அவன் அப்பா, தப்பு செய்தாலும் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பது மட்டும் இல்லை, தன் தவறை ஒத்துக்கொள்ளவும் தண்டனை அனுபவிக்கவும் தனி தைரியம் வேண்டும் என்றார். கவிமித்ரா எழுந்து போய் அண்ணனிடம் பேச, வா வா பசங்க எங்க என்றான். அங்க அவங்க கூட இருக்காங்க என்றாள். குட், உன்னை பார்த்து நான் கற்றுக்கணும் என்றான் ஆத்திரேயன். சேச்சே இல்லைண்ணா, நான் ஒன்றும் அப்படியெல்லாம் முழுசாக மாறலை, வருத்தம் இருக்கு, அறிவுக்கு புரியுது, அதனால் வந்தேன் என்றாள். பொண்ணு மாப்பிள்ளையை உட்கார வைத்து நலங்கு வைத்தார்கள். நிச்சயம் செய்தார்கள். பொண்ணு மாப்பிள்ளை மோதிரம் மாற்றிக் கொண்டார்கள். சஞ்சீவ் கைதட்டினான் சந்தோஷமாக. என்னடா ரொம்ப குஷியா இருக்க என்று கவிமித்ரா கேட்க, ஆமா அத்தை, சித்தப்பா ரொம்ப நல்லவங்க, எனக்கு சித்தப்பா சித்தியை ரொம்ப பிடிக்கும் என்றான். நிலானி பட்டுப்புடவை கட்டி அழகாக நகைகள் ஜொலிக்க வந்தவள் சஞ்சீவ் வா என்றதும், டாடி சித்தி கூப்பிடுது போகவா என்றான். ம் போடா என்றான். ஓடிவிட்டான். குழந்தையும் தெய்வமும் ஒன்று, கொண்டாடுற இடத்துக்குத்தான் போவாங்க. அவன் மாமா சித்தி தாத்தா பாட்டி நல்லா ஒட்டிக்கிட்டான்ல என்றாள் மித்ரா. ம் என்றான் ஆத்திரேயன். நாளைக்கு வருவியா என்று மித்ரா கேட்க, ம் வருவேன், தாலி கட்டி முடித்ததும் போயிடுவேன், வேலை நிறைய இருக்கு என்றான். ம் நானும் ஆஃபீஸ் போகணும் என்றாள். ஒரு வழியாக விருந்து சாப்பிட சென்றார்கள். கவிமித்ரா நீயும் வான்னா என்று கூப்பிட, இல்லை நீ போ, நான் சஞ்சீவ் கூட சாப்பிடறேன் என்றான். அங்கே வந்த மாமாவை கண்டதும் எழுந்தான். நல்லா இருக்கியா? ம் இருக்கேன் மாமா. உன் அப்பா எப்படி இருக்காரு? பரவாயில்லை என்றான். தோளில் தட்டி கொடுத்தவர், இதுதான் வாழ்க்கை என்றார். கபிலன் எதுவும் பேசலை, அணைத்து கொண்டான். Thanks என்றான். எதுக்கு? எல்லாத்துக்கும், மித்ராவை ஆஃபீஸ் அனுப்பினதுக்கும் என்றான். வேற பொண்ணுங்களை எதுக்கு படிக்க வைக்கிறோம்? குடும்பத்தில் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது சமாளிக்க தெரியணும் என்றான். அவர்கள் விருந்து சாப்பிட்டு நாளை திருமணத்திற்கு வருவதாக சொல்லி சென்றார்கள். கொஞ்ச பேர் ஆண்கள் வந்து அப்பாவை விசாரித்து விட்டு சென்றார்கள். நல்லா இருக்கார் என்பதோடு நிறுத்தி கொண்டான். அவன் எப்போதுமே உறவினர்களிடம் அதிகம் பேசினது இல்லை. கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும்தான் சொல்லுவான். கூட்டம் குறைந்த பின் பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்து சொன்னான். அன்னமும் கணநாதனும் அவன் மண்டபத்திற்குள் வரும்போதே வரவேற்றார்கள் சங்கடமாக. பல வருடங்களுக்கு பிறகு மூத்த மாப்பிள்ளையை இன்றுதானே பார்க்கிறார்கள். நிலானி, சஞ்சீவ், ஆத்திரேயன், பொண்ணு மாப்பிள்ளை என்று அனைவரும் சாப்பிட அமர கதிரவன் நித்திலாவை இழுத்து கொண்டு வந்து மகன் அருகே அமரச் சொல்லி தானும் அமர்ந்தான். அனைவரும் சாப்பிட்டார்கள். நிலானிதான், போலீஸ் மச்சான், உங்க பொண்டாட்டி கூட இனி வருஷம் பூராந்தான் பேச போறீங்க, எங்களையும் கொஞ்சம் பாருங்க என்றாள். மச்சினி சொன்னா மறு பேச்சு இல்லை, சரிதானே சகல என்று ஆத்திரேயனை அவன் கேட்க அவன் விழித்தான். அவனுக்கு இந்த கேலி கிண்டலெல்லாம் தெரியாது. அவரை விடுங்க பாவம், என்ன மொழி முழிக்கிறாரு, அவருக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை என்றவள், அண்ணா நம்ம வீட்டு ரெண்டு மாப்பிள்ளையும் பேர் தான் மதுரைக்காரங்கன்னு ஒரு வழக்கமும் தெரியலை எனக்கு. இந்த மண்ணின் மைந்தனா பார்த்து புடி. எனக்கு இவங்களை போல கோட்டு சூட்டெல்லாம் ஆகாது. வேட்டி கட்டி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இறங்குற ஆளு தான் வேணும். முறுக்கு மீசையும் கருப்பு நிறமும் இருந்தால் தான் இவன் நம்ம ஆளுன்னு என் மனசு சொல்லும் என்றாள். ஐயோ என்னடி இப்படி பேசுகிற? கர்மம் கர்மம், இப்படியா வெளிப்படையாக பேசுவாங்க? வாயில ரெண்டு போடு போட்டேன்னா தெரியும் என்று நித்திலா மெல்லிய குரலில் திட்ட, அம்மா நீ இப்போ திட்டுனது சித்தி காதில் கூட விழுந்திருக்காது என்றான் சஞ்சீவ். அதுக்காக அவ மாதிரி மைக் செட்டை முழுங்கிக்கிட்டு பேசுகிற மாதிரியா பேச சொல்கிற என்றாள் நித்திலா. ஐயோ நீ இன்னும் மாறவே இல்லைம்மா என்றான் சஞ்சீவ். மச்சான் உன் தங்கச்சி சொல்கிறத பார்த்தா என் சின்ன சகலையோட அடையாளத்தை சொல்கிற மாதிரி இல்லை என்று கலையரசு கேட்க, வேணும்னா எங்கள் அண்ணங்கிட்ட கேட்டால் போதும் செஞ்சிருவார். அப்புறம் எதுக்கு நான் அடையாளமெல்லாம் சொல்லணும், ஆளையே காட்டுருவேன்ல, கண்ணில் தான் அம்புட மாட்டேங்கிறாப்புல என்றாள் நிலானி சிரிப்புடன். ஒரு வழியா ஆத்திரேயன் அனைவரிடமும் விடைபெற்று கிளம்ப சஞ்சீவ் முகம் சுருங்கி போனது. விடுடி விடுடா, உன் டேடி வந்துடுவார் என்றாள் நிலானி. நித்திலா பயந்த பார்வையுடன் ஆத்திரேயனை பார்த்து வாங்க என்றதுதான். போங்க போய் தூக்குங்க, காலையில் தூங்குங்க, காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும் என்றான் கதிரவன். நித்திலா மகனுடன் நிறைமதி அறையில் படுத்து கொண்டாள். மறுநாள் வீட்டிற்குள் நிறைமதி அறையில் படுத்து கொண்டாள். மறுநாள் விடிவதற்குள் வாங்க, இந்த ஒரு வருடத்தில் என்னென்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அன்று ஹைதராபாத் வந்துவிட்டு சென்ற பிறகு 2 மாதங்களுக்கு மேல் விசாரணை அது இது என்று இழுத்து அடித்து ஒரு வழியாக தீர்ப்பு வழங்கப்பட்டது. மாமியார் செய்த கொடுமைகள் உண்மை என்று அவருடைய இரண்டாவது மருமகளை வாக்குமூலம் கொடுத்து விட்டார். கோர்ட்டிற்கும் வந்து சாட்சி சொல்லிவிட்டார். குற்றம் நிரூபணமாகி விட்டது. இந்த வழக்கில் மாமியார் சாந்தினி தான் முதல் குற்றவாளி. கட்டிய மனைவியை தாயார் வீட்டில் கொடுமைப்படுத்துவது கூட தெரியாமல் மனைவியை கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்திய இரண்டாவது குற்றவாளி ஆத்ரேயன். இதையெல்லாம் பார்த்து கொண்டு மனைவி மகனை கண்டிக்காத சதானந்தன் மூன்றாவது குற்றவாளி. மருமகள் நித்திலா பாதிக்கப்பட்டவள், அப்பாவி பெண். மாமியாரின் கொடுமைகளால் நித்திலா மனச்சிதைவு நோய்க்கு ஆளாகி இருக்கிறார். அதற்கான ஆதாரம் கோர்ட்டில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
மருத்துவர்கள் சாட்சி சொல்லி இருக்கிறார்கள். இதனால் இந்த கோர்ட் மாமியார் சாந்தினிக்கு 3 வருடம் கடுங்காவல் தண்டனை விதிக்கிறது. இரண்டாவது மூன்றாவது குற்றவாளிகளான ஆத்திரேயன் சதானந்தத்துக்கு தலா 1 வருடம் கடுங்காவல் தண்டனை விதிக்கிறது என்றார் நீதிபதி. 3 வருட சிறை தண்டனை என்றதும் சாந்தினி மயங்கி விட்டாள். பிறகு என்ன, அடுத்த 10 நாளில் கோர்ட்டில் மனு போட்டு தங்களை மதுரை கிளைக்கு மாற்றச் சொல்லி, சிறைக்கு மாற்றச் சொல்லி கேட்டார்கள். அனுமதியும் கிடைத்தது. மதுரை சிறைக்கு மூவரும் மாற்றப்பட்டார்கள். தன் தண்டனை வாங்கி கொடுத்ததோடு கதிரவன் விட்டுவிட்டான். அதன் பின் தான் ஆத்திரேயன் தன் பணத்தால் தனித்தனியாய் இருந்தாலும் சிறையில் கிடைக்கும் அதிகபட்ச உச்சபட்ச வசதிகளோடு தினம் 3 நேரமும் ஸ்டார் ஹோட்டல் சாப்பாடும் கிடைத்தது. கோர்ட்டில் மனு போட்டு தன்னை நம்பி உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் லட்சக்கணக்கான ஊழியர்கள் இருக்கிறார்கள், அதனால் சிறையில் வேலை பார்க்க அனுமதி வேண்டும் என்று கேட்டதால் ஆத்திரேயனுக்கு அவனுடைய கம்ப்யூட்டர் மற்றும் பல சாதனங்கள் கொடுத்தார்கள். இதற்கெல்லாம் லட்சக்கணக்கில் பணத்தை வாரி இறைத்தான் ஆத்திரேயன். சென்னை ஜெயிலில் இருந்தது போல் இருக்க வேண்டி வருமோ என்று பயந்து போயிருந்த சாந்தினிக்கு மதுரை ஜெயில் சற்று நிம்மதியாக இருந்தது. பணத்தை கொடுத்து நல்ல சாப்பாடு மற்ற வசதிகளை பெற்று கொண்டாலும் சிறை சிறைதான். ஆத்திரேயனுக்கு எந்த மாற்றமும் இல்லை. இரவும் பகலும் கம்ப்யூட்டர் போதும் அவனுக்கு வேலை செய்ய. எங்கே அவன் இருந்தாலும் வேலை நடக்கும். அப்படித்தான் அவனுடைய தொழில் நிறுவனங்களை அவன் வடிவமைத்திருக்கிறான். இந்த கேஸினால் அவனுடைய தொழிலில் எந்த பாதிப்பும் இல்லை. சதானந்தன் தான் மனமுடிந்து போய்விட்டார். அதனால் அவரால் தொழிலை இங்கே இருந்து செய்யவும் முடியலை. அப்பா மனமுடிந்து போனதை உணர்ந்த ஆத்திரேயன் அவரை தேற்றினான். ஆத்திரேயனே அப்பாவின் தொழிலையும் கையில் எடுத்தான். அதற்கு கபிலன் துணை நின்றான். மித்ரா யாழினி இருவரையும் தொழிலில் இறக்கினான். கபிலன் சில நாட்கள் நேரில் சென்று பெண்கள் இருவருக்கும் தொழிலை கற்றுக் கொடுத்தான். ஆத்திரேயன் சொல்வதை செய்தார்கள் தங்கைகள் இருவரும். முதலில் பெண்கள் இருவரும் தடுமாறினாலும் விரைவில் ஆத்திரேயன் கபிலனின் வழிகாட்டுதலில் போட்டி போட்டுக்கொண்டு செய்தார்கள். ஆத்திரேயனின் தொழிலை பொறுத்தவரை முரளி இருப்பதால் அவனுக்கு பெரிய கஷ்டம் இல்லை. வெளிநாட்டு தொழில்களை கூட முரளி ஆத்திரேயன் சார்பில் சென்று பார்வையிட்டுவிட்டு வந்தான். அம்மா, அப்பா, அண்ணன் மூவரும் கைதாகி சிறையில் இருந்ததால் அதிகம் பயந்தது யாழினிதான். வெண்பா முதலில் கணவனோடு பேசவே இல்லை. அர்ஜித் ஓரளவு தொழிலை சமாளித்தான். ஆனால் தீர்ப்பு வந்ததும் வெண்பாவும் அவன் குடும்பத்தாரும் அவனை டார்ச்சர் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். சொத்தை பிரித்து வாங்கி கொண்டு வருவதாக இருந்தால்தான் அவனுடன் வெண்பா வாழ்வாள், இல்லை என்றால் டைவர்ஸ் பண்ண போறேன் என்று அவனை மிரட்டினாள். மித்ராவின் மாமனார் மாமியார் அவன் மாமனார் வீட்டில் பேசி அவன் அப்பா விடுதலையாகி வந்ததும் சொத்தை பிரித்து கொள்ளுங்கள், அதுவரை அவர்களின் தொழிலை அர்ஜித் நடத்தட்டும் என்றார்கள். அதற்கு வெண்பா சம்மதிக்கவே இல்லை. இனி நான் ஒரு நாளும் மதுரை வரமாட்டேன், பைக் ஷோரூமை திருச்சிக்கு கொண்டு வாங்க, திருச்சிக்கு வந்தால்தான் அவனோடு இருப்பேன், இல்லைன்னா இல்லை என்று வெண்பா பிடிவாதமாக இருந்தாள். போனால் அவள் போகட்டும் என்று விட முடியாது. ஏனென்றால் அவர்கள் குடும்பம் பெற்ற அவமானத்துக்கு இனி யாரும் மறந்து கூட பெண் கொடுக்க மாட்டாங்க என்று பயந்த அர்ஜித் அர்ஜித்தின் அத்தை சரி என்று ஒத்துக்கொண்டு அரிஜித்தை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார்கள். வேற என்ன பண்றது? அப்பாவின் தொழிலை ஆத்திரேயன் வழிகாட்டுதலில் பெண்கள் இருவரும் கற்றுக்கொண்டு செய்தார்கள். ஆனால் கவியாழினி மட்டும் அவ்வளவு பெரிய வீட்டில் தனியாக இருக்க முடியுமா? அதனால் வீட்டை வேலாயியின் பொறுப்பில் விட்டான் ஆத்திரேயன்.